ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். அஸ்ஸாம் ஒரே பரபரப்பாக இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். ஜுபின் கர்க் அப்படிங்கிற ஒரு பாடகர் இறந்து போனார். அவருடைய மரணத்திலே சந்தேகம் இருக்கிறது அப்படின்னு அந்த அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய பல இளைஞர்கள் நினைக்கிறாங்க. இந்த சந்தேகத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அஸ்ஸாம் அரசு, ஹிமந்த பிஸ்வாசா தலைமையிலான அரசு என்ன பண்ணது, இரண்டு முறை போஸ்ட்மார்ட்டம் பண்ணது. அவர் சிங்கப்பூரில் இறந்து போகிறாரு. அங்கே ஒரு நிகழ்ச்சிக்காக போகிறாரு. அவர் தங்கியிருக்கிறது வந்து பெரிய ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்கியிருந்தார் அப்படிங்கிறாங்க. நண்பர்களோடு அவங்க போன அந்த டீமோடு வந்து இந்த யாச்ட் டிரைவு, ஸ்விம்மிங் இதெல்லாம் வந்து இது பண்ணார். ஸ்கூபா டைவிங் அப்படி இப்படிங்கிறாங்க. பல நீர் விளையாட்டுகளை விளையாண்டுருக்காங்க. அதில் அவருக்கு ஒரு சீசர், அதாவது ஒரு வலிப்பு மாதிரி அவருக்கு வந்து அதனால் அவர் இறந்து போயிருக்கார் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அந்த மரணத்தில் எங்களுக்கு வந்து டவுட்டு இருக்குது, அவருக்கு அந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணவர் மீது எங்களுக்கு டவுட் இருக்குது, அவருடைய மேனேஜர் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது அப்படின்னு அசாமில் இருக்கக்கூடிய அவருடைய வெறித்தனமான ரசிகர்கள், அனுதாபிகள் எல்லாரும் சந்தேகப்படுறாங்க. அதனால தான் இரண்டு போஸ்ட்மார்ட்டம். ஒன்று சிங்கப்பூர்லேயே ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. பிறகு இங்கே குவஹாத்தி அஸ்ஸாம் வந்த பிறகும் ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பிறகு குடும்பத்தினரும் அதை ஒப்படைச்சாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். யார் இந்த ஜுபின் கர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பிறக்கிறார். அப்பா பேர் வந்து மோகினி மோகன் பொர்த்தி தாக்கூர் அப்படின்னு. இவர் வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட்டு. அடிக்கடி டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு இடத்துல அவங்க வச்சிருக்காங்க. அம்மா பேர் வந்து இலி போர் தாக்கூர், அவங்களும் ஒரு சிங்கர். இந்த மேஜிஸ்ட்ரேட்டுன்னு அவங்க அப்பா சொன்னேனே, அவர் வந்து சிறந்த பாடலாசிரியர், கவிஞர் அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ குடு குடும்பத்தில் அந்த வம்சாவளியாகவே அவருக்கு வந்து இந்த பாடல் அப்படிங்கிறது அவர் ரத்தத்தில் இருக்குது. காலேஜ் படிக்கிறதுலேருந்தே பாட ஆரம்பிக்கிறாரு. அஸ்ஸாம் கிளாசிக்கல் மியூசிக் அதுவும் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ஃபோக் மியூசிக்கும் அங்கே இருக்கக்கூடிய பிஹு, தோஹ்ரி, காமரூப் இப்படி போன்ற அந்த ஃபோக்கு ஃபார்ம்ஸ் எல்லாமே அத்துப்படி. அவர் வந்து ஒரு சிங்கர், பாடலாசிரியர், கம்போசர், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் எல்லாமே வாசிக்கக்கூடியவர். ஹார்மோனியத்துலேருந்து, டோலக்லேருந்து, கீபோர்ட்லேருந்து என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் ஒரு மல்டிஃபேசிட் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அவருக்கு இப்பொழுது ஐம்பத்தி ரெண்டு வயது. சின்ன வயசுலேருந்து பாடுறார். ஐம்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளார முப்பத்தி எட்டாயிரம் பாடல்களை பாடியிருக்காருன்னா அந்த அஸ்ஸாம் மக்கள்கிட்ட அவர் எப்படி ஊடுருவி இருப்பார் அப்படின்னு. இவருடைய பாட்டை கேட்டாலே அங்கே இருக்கிறவங்க அப்படியே ஒரு பித்து பிடிச்சது மாதிரி ஆயிடுவாங்க. அந்த அஸ்ஸாம், அதாவது அஸ்ஸாம் கல்ச்சருடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக, ஒரு தூதுவராக, கலாச்சார தூதுவராக அஸ்ஸாமுக்கு இருந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். தன்னுடைய பெயரே கூட ஜுபின் கர்க், பிராமணர்கள் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பின்னால் கோத்திரத்தை சேர்த்து வச்சுப்பாங்க. இவர் பிராமண சமூகத்தில் பிறந்தால் கூட இங்கே இருக்கக்கூடிய டி எம் கிருஷ்ணா, கமலஹாசன் போல் எனக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, நான் வந்து எதுவுமே இல்லாதவன், எனக்கு த இந்த கட்டுப்பாடுகளே இல்லாதவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் தான். தன்னை வந்து ஒரு இளம் சேகுவேராக தன்னை அந்த மாநிலத்தில் அவர் சொல்லிக்கிட்டு இருந்தவர் தான். இருந்தாலும் கூட அந்த அஸ்ஸாமுடைய கலாச்சாரம், அந்த மாநிலத்துக்கான கலாச்சாரத்தின் மீது மிகுந்த ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்தார். அதனால தான் அவர் வந்து இந்தி படங்களில் பாட்டினா கூட படங்களில் பல பாட்டு பாடியிருக்கார். அப்படி இருந்தால் கூட தன்னுடைய சொந்த மொழியில் பாடணும் அப்படிங்கிறது தான் அவருக்கு ஆர்வம் அதிகம். அதனால தான் முப்பத்தி எட்டாயிரம் பாடல்கள் பாடியிருக்காரு. அவருடைய அனாமிகாங்கிற ஆல்பம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதனால தான் அவருடைய இறப்பு இந்த பாடி வச்சப்ப எப்படி கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்கங்கிறத பார்க்கும் பொழுதே இந்த அஸ்ஸாமி மக்கள் அவரை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு. அதனால தான் சிஎம் ஹிமந்தா பிஸ்வாஸ் என்ன சொல்கிறார், ஏன் நானே அவருடைய ஃபேனு, அதனால் இந்த மரணம் குறித்து மிக சரியான விசாரணை நடத்தும். அதனால தான் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த எஸ்ஐடி அவங்களுக்கு நான் டார்கெட் கொடுத்துருக்கேன், பத்துலேருந்து பதினைந்து நாட்களுக்குள் முழு விசாரணை செய்யப்பட வேண்டும். சந்தேகக்குரிய நபர்கள் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்கள் மீது தீவிர விசாரணை நடத்தப்பட வேண்டும். சப்போஸ் எஸ்ஐடியில் உண்மை வரலை அப்படின்னு நான் நம்பினேன்னா சிபிஐக்கு நானே பரிந்துரை செய்வேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கார். இதில் என்ன காரணம்னா, இந்த இப்போ இளைஞர்கள் கொதித்து போயிருக்காங்க, ஒரு வாரமாக அந்த அஸ்ஸாமில் எல்லாம் கொதிச்சு போயிருக்காங்க. இதை பயன்படுத்தி காங்கிரஸ் ஏற்கனவே இந்த ஜென்சி பார்த்தோம், லடாக்கில் பார்த்தோம், அது போன்ற இளைஞர்களை வந்து மிஸ்கைட் பண்ணி பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதுனால இந்த மரணத்தையும் கூட ஆளும் அரசுக்கு எதிராக, ஏன்னா இப்போ ஆளும் அரசு வந்து இல்லீகல் இமிகிரண்ட்டை அஸ்ஸாமை விட்டு துரத்தக்கூடிய வேலையில் மிக வேகமாக ஹிமந்த பிஸ்வாசா செயல்படுகிறார். ஜுபின் கார்க்கு ஏற்கனவே ஆன்டி சிஏஏ ப்ரொட்டஸ்ட்லலாம் அவர் கலந்துகிட்டு இருக்காரு. பெரிய அளவில் அந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்த அந்த இதெல்லாம் அவருக்கு உண்டு. இந்த ஆசுன்னு சொல்லுவாங்க, அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் யூனியனோடு சேர்ந்து ஆன்டி சிஏ ப்ரொட்டஸ்ட்லலாம் அவர் கலந்துருக்காரு. அது ஒரு பக்கம். ஆனாலும் அவர் எந்த அரசியல் பின்புலமும் இல்லாதவர் தான். அதனால தான் பாஜகவில் இருக்கக்கூடிய மினிஸ்டர் ரஞ்சித் தாஸ் அப்படிங்கிறவர் வந்து அவருடைய மரணத்தை என்னால் தாங்க முடியல, அவருடைய ஈவெண்ட் மேனேஜர் அந்த ஈவெண்ட்டு சிங்கப்பூருக்கு அழைச்சிட்டு போனார் இல்லையா, அவர் மீதே எனக்கு சந்தேகம் இருக்கிறது அப்படிங்க. ஏன்னா அவர் தான் ரொம்ப தொல்லை பண்ணி அவரை அழைச்சிட்டு போயிருக்கணும் அப்படிங்கிறது மாதிரி அவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இந்த நார்த் ஈஸ்ட் இந்தியா ஃபெஸ்டிவல் தலைவர் அவர் பேர் ஷியாம்கனு மஹந்தா அப்படிங்கிறவர், அவர் மீது ஒரு சந்தேகம் இருக்கிறதா, அவரையெல்லாம் இந்த விசாரணை வளையத்துக்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிறார். அவர் என்ன சொல்றாரு, சிங்கப்பூரில் எனக்கு பத்தொன்பதாம் தேதி மதியம் மூணு முப்பது மணிக்கு அவர் இறந்துட்டாருங்கிற செய்தி வந்தது, நான் இருபத்தி ஒன்றாந்தேதி குவஹாத்திக்கு வந்திருக்கணும், ஆனால் இப்போ குவஹாத்தி அசாமில் வந்து நான் தான் அவர் கொலைக்கு காரணம் அப்படின்னு பெரிய அளவில் பிரச்சனை இருக்கிறதுனால என்னால் அந்த ஊருக்கு வர முடியல அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்கிறார். இன்னொருத்தர் வந்து அவருடைய மேனேஜர் சித்தார்த் சர்மா அப்படிங்கிறவங்க, அவர் இந்த மரணத்தில் அவருக்கும் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு பல பேரும் சந்தேகிக்கிறாங்க. அவர் வந்து இருபத்தி நாலாம் தேதியே வந்துட்டு இறங்கி குவஹாத்தியில் இறங்கிட்டு மேகாலயா அவர் போயிட்டார், அதுக்காக அவர் கேப் புக் பண்ணியிருந்தார், இண்டிகோ ஃப்ளைட்டில் தான் வந்தார் அப்படின்னு சொல்லி service executive customer service executive ஒரு லேடி வந்து இது கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, அவர் குவஹாத்திக்கு வந்துட்டு மேகாலயா போயிட்டாருன்னு. இருந்தாலும் அவரை வந்து ட்ரேஸ் பண்ண முடியாதுன்னு எஸ்ஐடி சொல்லியிருக்காங்க. ஆனால் அவரெல்லாம் வந்து இந்த விசாரணை வளையத்திற்கு கொண்டு வருவார்கள் என்று நம்புகிறோம். எதற்கு இது திரும்ப சொல்கிறேன்னா, இந்த ஒரு மரணத்தை வைத்து கூட காங்கிரஸ் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கலாம் என்ற ஒரு கணக்கு வைத்திருக்கிறதோன்னு தோன்றுது. ஏன்னா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் வந்து திரௌபதி முர்முக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார், சிபிஐ விசாரணையை நீங்கள் தொடங்க வேண்டும். ஏன்னா அவர் ஆன்டி சிஏஏ ப்ரொட்டஸ்டில் கலந்துக்கிட்டார், மிகப்பெரிய அளவு மக்கள் மக்களை வந்து ஒருங்கிணைச்சார் அப்படிங்கிறதுக்காக அவர் அப்பொழுதே டார்கெட் செய்யப்பட்டார் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பாஜகவுடைய கட்சி நிகழ்ச்சி, அந்த கட்சி நிகழ்ச்சியிலேயே ஜுபைன் கர்குக்கு மலரஞ்சலி செலுத்தி தான் அந்த ப்ரோக்ராமே தொடங்கி வச்சிருக்கார் ஹிமந்த பிஸ்வாஸ். ஆகவே பாஜக வந்து அவருக்கு எதிராகலாம் செயல்படல. இன்னும் பல அமைச்சர்கள் வந்து நாங்கள் அவருடைய டை ஆர்ட் ஃபேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கலாச்சார தூதுவர், அஸ்ஸாம் மாநிலத்துடைய ஒரு கலாச்சார தூதுவர் அகால மரணம் அடைந்திருக்கிறார். அந்த மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக அந்த மாநில மக்கள் நினைக்கிறார்கள். அதை எந்த ஒரு சந்தேகத்திற்கும் இடமின்றி அது எப்படி நடந்தது அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது. அந்த அரசு அந்த பொறுப்புணர்வோடு ரெண்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க, இப்பொழுது எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் திருப்தி இல்லைன்னா சிபிஐக்கு நான் ரெஃபர் பண்ணுவேன் அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்கிறார். ஆகவே ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். ஆனாலும் ஒரு மிகச்சிறந்த ஒரு இசைக்கலைஞர் தன்னுடைய மண்ணின் மனத்தை, அந்த இசையை உலகம் முழுக்க கொண்டு சென்றவர். அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். நாமும் பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.